ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ் நியூஸ் ஓடிட்டுருக்கு, நெல்லை நாம் தமிழர் கட்சியில் பிளவு அப்படின்ட்டு. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
கூட்டம் நடக்கும்போது கூட்டம் ஃபுல்லா அண்ணன் பேசி முடிச்சாரு. முடிக்கும் போது நாங்க ஒரு கருத்து சொல்லணும்னு எந்திரிச்சோம். நான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கும் பொழுது அண்ணன் வந்து, நீ யாரா, நீ கட்சிக்கு உனக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு, உன்னை பேசக்கூடாதாங்க அப்படின்னாரு. நான் இப்போ அதில் என்னண்ணே என்னண்ணே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, நீ சாதி ரீதியா ஒருங்கிணைக்க அப்படின்னாரு. இல்ல தப்புடா அதில் அதுதான் கட்சி, ம் கட்சியை ஏன் கட்சி, நீ இருக்கன்னா இரு, வெளியே போனா போடா, நீ பேச முடியாடா, நீ நீ பேசுற கேட்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசினாப்ல.
கட்சி என் கட்சி, கட்சி என் கட்சி, நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் பேசுற மட்டும்
நான் பேசுற மட்டும் கேளுனாப்ல. அப்ப நம்ம இல்லைன்னா அதை பத்தி தான் உன்கிட்ட பேசணும்னே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப ஹார்ஸா பேசிட்டாரு. பேசணும்னா இருக்கன்னா இருக்கலாம், வெளியே போனா போடா அப்படின்னாரு. நாம இதுக்கு மேல எப்படி தன்மானம் இல்லாம எப்படி இருக்க முடியும்? நான் எட்டு வருஷமா இந்த கட்சியில வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆஹ் என் பிழப்பு எல்லாத்தையும் விட்டு தான் நம்ம நிற்கும். இந்த தேர்தலில் கூட சீஃப் ஏஜென்டா நான் தான் இருந்திருக்கேன்.
சத்யா உங்களுக்கு சீஃப் சீஃப் ஏஜென்டா வேட்பாளர் சத்யா கருத்து என்னன்னு கூட கேட்க அண்ணன் தயாரா இல்ல.
ஆமா, வேட்பாளர் சத்யாக்கு நம்ம
அதான் பெரிய வருத்தமா இருக்கு. கேட்க தயாரா இல்ல. அப்புறம் என்ன சொல்றாரு, அவர் ஜாதி ரீதியா கட்டமைக்கிறாரா கட்டமைக்கிறான்டா அப்படின்னு ஒரு தவறான பழிய கூப்பிடுறாரு. அப்ப நான் சொன்னேன், இப்ப சாட்டை துரைமுருகன் நேற்று மீட்டிங்ல கூட கொண்டையங்கோட்டம் மறவர்னு சொல்லி அவர் ஜாதியை பெருமைப்படுத்தி பேசுறாரு. அப்ப அதை வந்து நீங்க ஏன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா seeman எனக்கு வாக்குவாதம் ஆயிடுச்சு. வாக்குவாதம்னா அவரை நீ வெளியே போனா போடா, நான் உன்னால பேச முடியாது அப்படிங்கிறாரு. அது சாட்டை துரைமுருகன் அடிக்க ஓடி வர்றாரு. அவர் பொது மேடை இருநூறு முந்நூறு பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அவர் சாட்டை துரைமுருகன் அடிக்க ஓடி வர்றாரு. இதுல இருந்து என்ன தோணுதுன்னா, இந்த கட்சி வந்து அண்ணன் நடத்தல, பச்சையா சொல்ல போனா சாட்டை துரைமுருகன் நடத்துறாரு. ஏன்னா ஒரு தலைவர் இருக்காரு, தலைவர் கூட நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் என்னை திட்டுறாரு, என்னை கடிஞ்சு பேசலாம் தப்பு இல்லை, எங்க அண்ணன் தான் பேசலாம் தப்பு இல்லை. ஆனா அவன் சாட்டை துரைமுருகன் அடிக்க வர்றாரு, அவர் அடிக்க பாயிறாரு, எல்லாம் தள்ளுமுள்ளாகுது. அப்புறம் என்ன செஞ்சிட்டோம், எங்களை வழக்கம் போல குண்டர்களை வச்சு, குண்டர்கள் என்ன இந்த பவுன்சரை செஞ்சிருப்பாங்க.
பார்த்தீங்களா அங்கே என்ன நடந்திருக்கு? தலைவர் seeman பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேசி முடித்ததுக்கப்புறம் நெல்லை மாவட்ட நிர்வாகிகளில் சில பேர் இருந்துச்சு பேச முற்பட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு நல்ல தலைவராக இருந்தால் என்ன சொல்லணும், நிர்வாகிகள் அத்தனை பேரையும் பேச விட்டு அவங்க கருத்தையும் கேட்கணும். அதுதான் ஒரு நல்ல கட்சிக்கும் ஒரு நல்ல தலைவருக்கும் ஒரு நல்ல பண்பு. அதை விட்டுட்டு நீ பேசாத, நீ உட்காரு, நீ யார், நீ எதுக்கு பேசுகிற, ஜாதியை பற்றி பேசுகிறியா, ஜாதியை கட்டமைப்பு பண்ணுறியா, நீ உட்காரு, நீ நான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி, இங்கே நான் தான் தலைவர், நான் தான் பேசணும், நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருக்காரு. என்ன தலைவரே ஏன் இப்படி பேசுகிறீங்க, ஏன் நான் பேசக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு உரிமையில் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இன்னொரு நிர்வாகி வந்து அவர் ஏதோ பேச போனப்போ இந்த சாட்டை துரைமுருகன், இந்த சாட்டை பையன் அவர் அந்த அந்த ஆள் வந்து ஜம்ப் பண்ணி அடிக்க வந்திருக்காப்புல.
ஜாதி பேரை சொல்லி உரிமையில் பேசி அடிக்க வந்திருக்காப்புல. அப்போ இவங்க கேட்டிருக்காங்க, ஏன் தலைவரே நேற்று கூட சாட்டை துரைமுருகன் அவங்க ஜாதியை பற்றி பேசியிருந்தப்ப நீங்கள் எதுவுமே கேட்கல, எங்களை பற்றி மட்டும் ஏன் கேட்குறீங்க, இதை பற்றி ஏன் கேட்குறீங்க, அவரையும் கேட்க வேண்டியதானே கேட்டதுக்கு சாட்டையை அடிக்க வந்திருக்காரு, பாஞ்சு அடிக்க வந்திருக்காப்புல. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த கட்சிக்கு வந்து seeman தலைவராக ஒருங்கிணைப்பாளரா இல்லை சாட்டை துரைமுருகன் ஒருங்கிணைப்பாளரா யாருன்னு தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நண்பர்களே என்ன நடந்திருக்குன்னா, நெல்லையில் இப்போ ஆரம்பிச்சிருக்கு பிளவு. ஏற்கனவே பிளவு ஆரம்பித்து அங்கங்கே பிரிஞ்சு தாவைக்கார நம்ம கட்சியில் வந்து எல்லாம் இணைஞ்சிட்ருக்காங்க, அது வேறு விஷயம். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பிளவு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே டோட்டலாக முக்கால்வாசி நாம் தமிழர் கூடாரமே காலியாகி எல்லாம் காலியாகி காலியாகி முடிஞ்சிடும். அதை வேணால் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நல்ல தலைவர்னால் எல்லா நிர்வாகியும் பேச விட்டு அவங்க கருத்தையும் கேட்கணும். கேட்டு அவங்க கருத்துலேயும் நான் இருந்தால் அதை பற்றி பேசணும். அதை விட்டுட்டு நான் தான் கட்சி தலைவர், நான் தான் பேசணும், வேறு யாரும் பேசக்கூடாதுன்னா உங்களுக்கு வாய் இருக்குன்னு நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க. விட்டா இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் கூட பேசிகிட்டே இருப்பீங்க. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.